நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி. இது sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்முடைய இந்த சேனலில் செம்மறி ஆடு வெள்ளாடு தொடர்பான பதிவுகளை தான் நம்ம போட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனல் இடம்பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அது செம்மறி ஆடோ வெள்ளாடோ சின்னதோ பெருசோ, நீங்கள் எதை விற்க போகிறீங்களோ அதை தெளிவாக ரெண்டு நிமிஷத்துக்கு குறையாமல் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. அது கூடவே அது சம்மந்தமான டீட்டெயில்ஸையும் அனுப்பி வைங்க. உங்களுடைய விற்பனை பதிவு நம்ம சேனலில் இடம்பெறும். அதுக்கு நம்ம எந்த விதமான சார்ஜஸும் பண்ணுறதில்ல. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு பதில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி நண்பர்களே, நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆடுகளை பற்றின விற்பனை பதிவுக்கு வரும். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆடுகள் எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மதுரை அலங்காநல்லூருக்கு பக்கத்தில் வைகாசிப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. மொத்தம் எழுபத்தி ரெண்டு ஆடு ஒரு கிடா இருக்குது. ஜோடி வந்து பதினெட்டாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது விலை அனுசரித்து தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக தான் எடுக்கணுமா, முப்பது நாற்பது கேட்டால் தரமாட்டாங்களான்னா அப்படி இல்லை, முப்பது நாற்பது கேட்டாலும் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான விலை வந்து கூடுதலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது தேவை இருந்தால் சாரோட நம்பரை நான் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வைக்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், விலை பேசி எடுத்துக்கலாம். நண்பர்களே, ஆடுகளுக்கான தீவனத்தை நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆடுகளுக்கு மட்டும் இல்லை, மாடுகளுக்கும் இந்த தீவனத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். பெஸ்ட்டு ரிசல்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்துகிறவங்க சொல்லியிருக்காங்க. தீவனம் மட்டும் இல்லை, liver tonic, calcium tonic, mineral mixture, probiotic இப்படி சப்ளிமெண்ட்ஸை கூட நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நண்பர்களே, நம்ம தீவனத்தை பொறுத்த வரைக்கும் மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு, துவரை, உளுந்து, deoiled rice bran, mineral mixture, probiotic, common salt. Common சால்ட்டில் கூட நம்ம அயோடின் கலந்த சால்ட்டு தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா ஆடுகளுக்கு அயோடின் சத்து ரொம்ப தேவை அப்படின்றதுனால நம்ம அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறதுனால நல்ல வெயிட் கெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் வந்திருக்கு. எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி பொருட்களை நம்ம பயன்படுத்தினால ஒரு கிலோ முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதாவது ஐம்பது கிலோ கொண்ட மூட்டை வந்து ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்ம ஃபீடை பயன்படுத்தின நண்பர் ஒருத்தர் எனக்கு அனுப்பின ஆடியோவை நான் இதில் இணைச்சிருக்கேன், கேட்டு பாருங்கள்.
வந்து இன்றைக்கி ஆட்டுக்கெல்லாம் வெயிட் போட்டேன் சார். போன வாட்டி ஒன்றாந்தேதி போட்டேன். அப்புறம் தான் ஒன்றாந்தேதி தான் உங்களோட தீவனத்தை வந்து நான் போட ஆரம்பித்தேன். இன்றைக்கி பதிமூணு ஆகுது. இன்றைக்கி வெயிட் போட்டு பார்த்தேன். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. எல்லாமே வந்து இந்த பத்து நாள்லேயே வந்து ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ வரைக்கும் ஏறி இருக்குங்க. ஒரு ரெண்டு குட்டி மட்டும் நாலு கிலோ ஏறி இருக்குது.
ஃபீடோட குவாலிட்டி ரேஷியோ எல்லாமே கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால இந்த மாதிரியான ரிசல்ட் கிடைக்குது. ஸோ நீங்களும் வாங்கி பயன்பெறணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். ఫ్రెండ్స్, పైన ఉండే వీడియోలో మనం చూసే గొర్రెలు మొత్తం డెబ్బై రెండు ఉంది. వీటితో కూడా ఒక పొటేలు ఉంది. మొత్తం సేల్స్కి ఉంది. ఎక్కడున్నాయంటే మదురై డిస్టిక్ అలంగానల్లూరు దగ్గర వైగాసిపట్టి అనే విలేజ్లో ఉంది. జత పద్దెనిమిది వేలుగా చెప్పుండారు. ఎవరికన్నా కావాల్సి ఉంటే సార్ నెంబర్ టైటిల్లో డిస్క్రిప్షన్లో పెట్టినాను, మీరు వేల మాట్లాడి ఎత్తుకోవచ్చు ఫ్రెండ్స్. ఫ్రెండ్స్, ఇప్పుడుదా మన ఛానల్ మీరు కొత్తగా చూస్తున్నారంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ క్లిక్ చేసి ఆల్ అనేది ఎనేబుల్ చేసుకోండి. లైక్ చేయండి, కమెంట్ చేయండి ఫ్రెండ్స్. ఫ్రెండ్స్, మీకంతా తెలిసిందే, మనం గొర్రెలకి మేకలకి కావాల్సిన కాన్సన్ట్రేట్ ఫీడ్ అరేంజ్ చేసి ఇస్తున్నాము. అది కాకుండా లివర్ టానిక్, కాల్షియం టానిక్ ఇట్లాంటి సప్లిమెంట్స్ని కూడా మనం అరేంజ్ చేసి ఇస్తున్నాము. సప్లిమెంట్స్ అంతా డిస్కౌంట్ రేట్లో మనం తీసిస్తున్నాము. కాబట్టి ఎవరికన్నా కావాల్సి ఉంటే మీరు ముందే ఆర్డర్ చేసి తీసుకోండి, వెలలు ఎక్కుపోతాయి. మన ఫీడ్ యూస్ చేసిన వాళ్ళు మంచి వెయిట్ గెయిన్ ఉందని చెప్పున్నారు కాబట్టి మీరు కూడా యూస్ చేసి బెనిఫిట్ పొందాల్సిందిగా కోరుతున్నాను.